ஏமாந்தது வருத்தம் தரவில்லை. ஆனால் உண்டு குடித்து உறங்கி கூடவே இருந்த போது அடையாளம் காணத் தவறிவிட்டேன் என்பதுதான் மிக மிக வருத்தம் தருகிறது. துரோகம் கொலைக்கு சமம். தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து விடாதீர்கள். சிலர் துணிந்து வென்று விடுவர். சிலர் துவண்டு முடங்கி விடுவர். பாசம் என்று பாசாங்கு செய்யும் உறவு பணமின்றி புகழ் இழந்து மதிப்பு மங்குகையில் மறையும். துரோகி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்க இப்படியும் பேசுவான் அப்படியும் பேசுவான். அதை வலி என்று எண்ணினால் வீழ்ந்து விடுவாய். அனுபவம் என்று எண்ணினால் ஜெயித்து விடுவாய்.
பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னைவிட மோசமானவனிடம் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது.